Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பேரண்டிங் ரிலேட்டடான டாபிக் தான். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து என்னோட குழந்தை ரொம்ப அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, இல்லை நிறைய வீடியோ பார்க்குறாங்க, அதை வந்து எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம குழந்தைங்கள அதிகமாக மொபைல் பார்க்குறதுலேருந்து எப்படி மாற்றுறது, அதுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த டிப்ஸை வந்து நம்ம ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ஜீரோ டு ஃபைவ் இயர்ஸ் உள்ள குழந்தைங்களுக்கு தனியாகவும், அஞ்சுலேருந்து அதுக்கு மேலே வயசு உள்ள குழந்தைங்களுக்கு தனியாகவும் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து ஜீரோ டு ஃபைவ் இயர்ஸ் உள்ள குழந்தைங்களுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம், குழந்தைங்களை வந்து அதிகமாக மொபைல் பார்க்குறதுலேருந்து மாற்றுறதுக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது ஜீரோலேருந்து அஞ்சு வயசு உள்ள குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு வந்து உங்களோட குழந்தைங்க ஃபோன் அல்லது ஐபேடில் தான் கண்டிப்பாக வந்து வீடியோஸ்லாம் பார்ப்பாங்க, இல்லை கேம்ஸ் விளையாடுவாங்க. அந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் வந்து ஃபோனில் இல்லை ஐபேடில் வந்து யூடியூப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு வந்து கண்டிப்பாக யூடியூப்னு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுற அளவுக்கு கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது யூடியூப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி குழந்தைங்க ஏதாவது கேம்ஸ்லாம் விளையாண்டாங்கன்னா அந்த கேம்ஸையும் அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டு. ஸோ இதுதான் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு டிப்பு. உங்களுக்கு ஏதாவது மொபைலில் வீடியோ பார்க்கணும் இல்லை வந்து ஐபேடில் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் போயிட்டு டேரெக்டாக ப்ரௌசரில் யூடியூப்னு போட்டு உங்களோட உங்களுக்கு என்ன வீடியோவோ அதை பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து யூடியூப் ஆப்பில் தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது யூடியூப் கேம்ஸ் எல்லாத்தையும் ஃபோன் அண்ட் ஐபேடில் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது டிப்பு வந்து உங்களோட குழந்தைங்க ஐபேடில் இந்த மாதிரி வீடியோஸில் கேம்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஐபேடில் உள்ள சார்ஜை ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிவிட்டு அது தானாக சுவிட்ச் ஆஃப் ஆகுற வரைக்கும் விட்டுருங்க. அது ஃபுல்லாக சார்ஜ் போனதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் வந்து சார்ஜ் போடாதீங்க. உங்கள் குழந்தைங்க கேட்டாங்கன்னா ஐபேட் வந்து கெட்டு போச்சு, நான் சார்ஜ் போட்டு பார்த்தேன் ஆனால் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லிவிடுங்க. நீங்கள் வந்து திரும்ப சார்ஜே போடாதீங்க. அப்போ தான் குழந்தைங்க வந்து நம்புவாங்க. நீங்கள் வந்து திரும்ப ஒரு ரெண்டு நாள் கழித்து திரும்ப சார்ஜ் போட்டு கொடுத்தீங்கன்னா அப்போ அம்மா வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்றது அந்த குழந்தைங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் நீங்கள் ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னா அதையே மெயின்டைன் பண்ணுங்கள். அதனால் ரெண்டாவது நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட ஐபேடில் சார்ஜ் சார்ஜை வந்து ஃபுல்லாக பேட்டரியை ட்ரைன் பண்ணிவிட்டு அதை தூக்கி எங்கேயாவது ஒரு ஓரமாக வச்சுருங்க, அதை யூஸ் பண்ணாதீங்க. மூணாவது டிப்பு, உங்களோட குழந்தைங்க வந்து ஃபோனில் உங்களோட ஃபோனில் வந்து வீடியோஸ் இல்லை கேம்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட மொபைல் டேட்டாவை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி வைஃபை கனெக்ட் பண்ணியிருந்தாலும் அதையும் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ மொபைல் டேட்டா இருந்தால் தான் கண்டிப்பாக குழந்தைங்களாட்டி வீடியோ பார்க்க முடியும். நீங்கள் மொபைல் டேட்டாவெல்லாம் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ வந்து ஆன் ஆகாது, வீடியோ வந்து லோட் ஆகாது. அதனால் குழந்தைங்க ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணிவிட்டு சரி கெ நிஜமாவே கெட்டு போச்சு இல்லை வரலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நாலஞ்சு வயசு குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்து வைஃபைலாம் ஆன் பண்ண தெரியாதுன்னு நான் நம்புகிறேன். அது எந்த அளவுக்குன்னு தெரியல. சப்போஸ் அப்படி உங்கள் குழந்தைக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இந்த மூணு டிப்ஸும் ஃபாலோ பண்ணால் என்னோட குழந்தைங்க வந்து மொபைல் அடிக்ஷன்லேருந்து மாறிடுவாங்களா, இல்லை வந்து அவங்க மொபைல் பார்க்குற டைம் வந்து கம்மியாயிடுமா கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க, கண்டிப்பாக கம்மியாகாது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, நீங்கள் உங்களோட டைமை கொஞ்சம் நேரம் குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து குழந்தைங்க மாறுவாங்க. ஈவன் நம்ம நம்மக்கிட்ட வந்து யாராவது நீங்கள் ஒரு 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 வாரம் வந்து மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா எத்தனை பேர் நம்மளாட்டி வந்து அதை ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ நம்மளாட்ட வளர்ந்த நம்மளாட்டியே வந்து டக்குன்னு மாறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது குழந்தைங்க சின்ன குழந்தைங்களுக்கு மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால குழந்தைங்க நீங்கள் மொபைல் பார்க்கக்கூடாது கொடுக்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அழுவாங்க, ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க, அடம் பிடிப்பாங்க. அது எல்லாத்தையும் நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும், அவங்கள சமாளித்து தான் ஆகணும். அந்த மாதிரி குழந்தைங்க அழும்போது நீங்கள் வந்து அவங்க கூட விளையாடுங்க, ஓடி பிடிச்சி விளையாடுங்க, பில்டிங் பிளாக்ஸ் வச்சு விளையாடுங்க, இல்லை கண்ணாமூச்சி விளையாடுங்க. அந்த மாதிரி குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க வந்து மொபைல் எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி உங்களோட டைமை ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வழியில் குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நாலாவது டிப்பு. அடுத்த டிப்பு வந்து குழந்தைங்க முன்னாடி நம்ம வந்து மொபைல் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, இல்லை ஐபேட் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு முன்னாடி பார்த்தோன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கோவம் வரும், நிறைய கேள்வி கேட்பாங்க. நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, நீங்கள் மட்டும் பார்க்காம இருக்கீங்களா அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க முன்னாடி மொபைல் யூஸ் பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க வந்து மொபைல் இல்லாத ஐபேட் வேணும், வீடியோ பார்க்குறதுக்கு வேணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து இனிஷியலாக ஃபுல்லாக வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு வந்து டிவி மொபைல் இதெல்லாம் கொடுக்காதீங்க. அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் டிவியில் நிறைய கார்ட்டூன் சேனல்ஸ்லாம் இருக்குது, அதை வந்து காட்டலாம். டிவியில் வந்து குழந்தைங்க அந்த அவ்வளோ சீக்கிரம் அடிக்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா மொபைல் அண்டு we ஐபேடில் வந்து யூடியூப்பில் உங்களுக்கு அவங்க நினச்சது டக்கு டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கும். ஆடு வந்தால் கூட அவங்க ஈஸியாக ஸ்கிப் பண்ணிடலாம். அதனால ஈஸியாக அடிக்ட் ஆகிடுவாங்க. அதுவே டிவின்னு பார்த்தீங்கன்னா ஆடு ஓடும், அது வந்து அவங்களாட்டி ஸ்கிப் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால அந்த அளவுக்கு ரொம்ப க்யூரியஸாக அதில் வந்து இன்வால்வ் ஆக மாட்டாங்க. அதனால சீக்கிரம் அடிக்ட்டும் ஆக மாட்டாங்க. அதனால மொபைல் ஐபேட் கேட்டாங்கன்னா டிவி காட்டுங்க ஓரளவுக்கு. அதுவும் டிவியும் ஃபுல்லாக காட்ட வேணாம். ஜஸ்ட்டு சில குழந்தைங்க வந்து டிவி பார்த்தா தான் சாப்பிடுவாங்க, இல்லை வீடியோ பார்த்தா தான் சாப்பிடுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் டிவி கார்ட்டூன் கேரக்டர்ஸ் பார்க்க விடலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. அடுத்தது வந்து டிவி இது மொபைல் அப்புறம் வந்து ஐபேட் இதெல்லாம் காட்டாமல் குழந்தைங்களை வந்து நான் எப்படி என்கேஜ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஆன்சர் இருக்குது. ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன், எப்படி வந்து டிவி மொபைல்லாம் காட்டாமல் ஒரு டே டு டே ஆக்டிவிட்டீஸில் குழந்தைங்களை என்கேஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவோட லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள்.
டிவி மொபைலுக்கு பதிலாக நீங்கள் வந்து புக்ஸ் நிறைய காட்டலாம். குழந்தைங்களுக்கு புக்ஸ் சொல்லித்தரலாம், கதை சொல்லித்தரலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து என்கேஜ் பண்ணுங்கள். இல்லை ரொம்ப அழறாங்க, அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க குழந்தைங்கள பார்க்குக்கு அழைச்சிட்டு போங்க. அங்கே நல்லா விளையாடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்க கூட நல்லா விளையாட விடுங்க. அதுதாங்க ரொம்ப நல்லது. டிவி மொபைல் பார்க்குறதுனால ரொம்ப பாதிப்புலாம் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் டிவி, மொபைல், ஐபேட் இந்த மாதிரி எந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸையும் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப காட்டாதீங்க. எல்லாமே வந்து ஆபத்து தான். அதனால் ஓரளவுக்கு எல்லாத்தையும் லிமிட்டாக இருந்தால் தான் எதுவுமே நல்லது. நான் இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகுமா, என்னடா இது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகுங்க. நான் நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்துருக்கேன். நிறைய அப்பா அம்மா இதை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் நான் தைரியமாக உங்ககிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அஞ்சு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களை எப்படி மாற்றுறது, அதுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ கீழே உள்ள லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் Sugans Cookery subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.